ஏம்மா இங்கே வாங்க. எம்மா
இது வரேன். நீ என்னடா? ஆமா, இது யாரு?
இது யாரா? நீங்கள் தானே கூட்டு வா கூட்டு வா நீங்கள் இதான் உங்கள் மருமவா.
டேய், கூட்டிட்டு வந்துட்டியா? மாமா எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
ஆ, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா. உள்ள வா.
இல்லை, இருக்கட்டும்.
ஏம்மா உள்ள வர வேண்டியதானே, வா.
இல்லை, இருக்கட்டும். நான் உடனே போகணும், அதுக்கு தான்.
ஏம்மா உடனேவா போகிறேன்? கொஞ்சம் இருந்துட்டு போயேன்.
இல்லை, வேறு வீட்டில் தேடுவாங்க, நந்தினி வீட்டுக்கு போயிருப்பான், அதுக்காக தான்.
நீங்கள் அவ்வளோ கூட்டிகிட்டு வர சொல்லி சொல்லிட்டே இருந்தீங்களா? அவளும் அதனால் வாங்க வாங்கன்னா அதனால தான் கூப்பிட்டு வந்திருக்கேன். அப்புறம் வீட்டுக்கு தெரிஞ்சால் ரொம்ப பிரச்சனையாயிருமா. நான் சீக்கிரம் கொண்டு அவளை கொண்டு விடணுமா. ஏற்கனவே அவ என்ன ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி இவ அடி வாங்கிட்டான், தெரிஞ்சிருச்சுமா.
என்னடா சொல்கிற? வீட்டு தெரிஞ்சிருச்சா? அடிச்சாங்களா?
ஆமாம்மா, நான் வந்தன்னைக்கு அவளை போய் காலேஜில் போய் பார்த்தேன்னா அவட்ட சொல்லவே இல்லை வாரேன்ட்டு. அந்நேரம் அவங்க அண்ணனும் ஊருக்கு வந்துட்டாங்க போல். அதான் அவங்க அண்ணனும் கூட வந்திருக்காங்க. கடைசியில் அவங்க அண்ணனுக்கு தெரிஞ்ச உடனே அவங்க அண்ணன் வீட்டில் போய் அடிச்சிட்டாங்க.
சரி, அதெல்லாம் விடுங்க. அதை ஏன் போட்டு சொல்லி மனசு கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க?
ஏம்மா உங்கள் வீட்டில் பிடிக்கலையா? உங்கள் வீட்டுக்கு தெரியுமா தெரியாதா எல்லாத்துக்கும்?
எங்கள் மைனிக்கெல்லாம் தெரியும், எங்கள் அண்ணனுக்கும் தெரியும், அண்ணனுக்கும். எங்கள் அம்மா, அக்கா, மச்சான் இவங்க யாருக்கும் தெரியாது. ஆனால் எங்கள் பெரிய அண்ணனுக்கு இதில் விருப்பம் இல்லை. அவன் கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டான்.
அப்படியா சொன்னாங்க? கல்யாணம் பண்ணி தர மாட்டாங்களா? நீ அப்போ இங்கே வரமாட்டியாம்மா?
எங்கள் அண்ணன் அப்படி சொல்லிட்டு போயிட்டான். ஆனால் நான் யாரையும் கல்யாணம் பண்ண மாட்டேன்.
என்னடா பண்ண? எதுக்கு பிடிக்கலையா? ஏம்மா இவனை பார்த்தா பிடிக்கலையாம்மா? இல்லை வேற எதுவும் பிரச்சனையா?
அது உங்கள் பையன்கிட்ட கேளுங்க.
ஏம்மா நான் ட்ரிங்க்ஸ் பண்ணுவேம்மா, பியர் தான் அடிப்பேன். அது இவ்வளோ நாள் இவளுக்கும் தெரியாது. வேண்டாம், அதை பற்றி கேட்கவே இல்லைம்மா, நானும் சொல்லலாமா. அது அவங்க அண்ணனுக்கு எதுவுமே பிடிக்காதான், அதான் அவங்க வேண்டான்ட்டாங்க.
நீ விடாண்டா, நீ குடிக்காத பாரு. இப்போ என்ன செய்ய? ஏம்மா உனக்கு இவன் குடிச்சா ஓகேவாம்மா?
எனக்கு விருப்பம் இல்லை தான். ஆனால் இவங்க எங்கே கேட்க போகிறாங்க?
ஏம்மா இனிமே குடிக்காமல் இருக்க ட்ரை பண்ணுறேம்மா.
ஏன்டா இப்படி குடிக்க?
நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த குடி வேறு, இது வேறு. இது அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாது, புரியுதா? இதுவும் நான் டெய்லி அம்மா குடிக்கேன், என்னைக்காச்சும் ஒரு நாள் தானம்மா.
சரி இப்போ என்ன பண்ண? என் வீட்டில் கொடுக்க மாட்டாங்க அவங்க அண்ணன். வேறு என்ன செய்யணும்?
அதாம்மா எனக்கும் டென்ஷனாகவே இருக்குது. ஆரம்பத்தில் சொல்லிட்டே தான் இருக்கேன், இவாட்ட சொல்லு சொல்லுன்னைக்கு சொல்லக்கூட மாட்டேன்ட்டா.
சொல்லவும் மாட்டேன்ட்டா. இப்போ என்னாச்சு, பெரிய பிரச்சனையாக வந்து நிற்கும். நான் வேற இன்னும் 10 நாள் போயிடுவோம்மா. இவளை எப்படிம்மா நம்பி விட்டுட்டு போவேன்? அவங்க அண்ணன் வேறு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்கன்னா என்ன செய்ய?
உங்கள் வீட்டில் உங்கள் அண்ணன் எல்லாம் முடிவும் எடுப்பானா?
எங்கள் வீட்டில் எல்லா முடிவும் எங்கள் அண்ணன் தான் எடுப்பான். எல்லோரும் எங்கள் அண்ணன் சொன்னால் சரின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் அண்ணன், எங்கள் மாமா, எங்கள் மச்சான் எல்லாத்தையும் கேட்டுக்கிடுவான் எதுவும் எடுக்கிறதா இருந்தால். பொதுவான விஷயங்கள். எங்கள் விஷயத்தில் நார்மலானா அது அவனே முடிவு எடுத்துக்கிடுவான்.
ஆமாம், உங்கள் மருமகளுக்கு ஒரு காஃபி போட்டு கொடுக்கணும்னு தோணலையாம்மா?
இல்லைடா, இவன் போகணுங்கிற டென்ஷன்லேயே பேசிட்டு இருக்கேன். வாமா உள்ள வா, காப்பி போட்டு தரேன்.
இல்லை இல்லை, எனக்கு வேண்டாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நேரம் ஆகுது, என்னை கொண்டு விடுங்களேன்.
இரேன் காஃபி குடிச்சிட்டு போயேன்.
இருக்கட்டும், இன்னொரு நாள் வரும்போது நான் குடிக்கேன்.
நீ என்னைக்கு வர போகிற?
நீங்கள் கூட்டிகிட்டு வராட்ட நான் வரமாட்டேனா? நான் வாரேன். சரி
சரி வந்துட்டு போ.
சரி, நான் போயிட்டு வரேன் அத்தா.
சரி அம்மா, நான் இவ்வளோ கொண்டு விட்டுட்டு வந்துடுறேம்மா. சரியா?
சரிடா, கவனமாக கூட்டு போய் யாரும் மாத்திராம. சரியா? அங்கே கொண்டு விட்டுட்டு வந்துரு பக்கத்தில். அப்புறம் இங்கேயே ரோட்டில் கொண்டு விட்டு வந்துடாத.
இருக்கட்டும், பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விடுங்க, நான் வீட்டுக்கு நடந்து போயிட்டேன்.
வேண்டாம் வேண்டாம், வீட்டுக்கிட்ட கொண்டு விட்டுட்டு வரேன்.
யாராச்சும் பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க?
அதான் தெரிஞ்சு போச்சு, அப்புறம் வேணாம். அப்புறம் பஸ் ஸ்டாண்டில் கொண்டு விட்டுட்டு வந்தோம்னு வச்சுக்கோ, இந்த விஷயம் நாளைக்கு தெரிஞ்சாலும் பஸ் ஸ்டாண்டில் கொண்டு விட்டுட்டு வந்தோன்னு தான் பேர் வரும். உங்கள் வீட்டுக்கிட்ட கொண்டு விடாட்டாலும் பரவாயில்ல, ஒரு வீடு தள்ளியாட்டு கொண்டு விட்டுட்டு வரேன் வா.
நீ மாட்டி விட முடிவு பண்ணிட்டீங்க.
உங்கள் வீடு ரொம்ப தள்ளி தானே இருக்குது, அப்புறம் என்ன?
எங்கள் அம்மா யாராச்சும் வெளியன்னா என்ன பண்ண?
அதுக்கு என்ன பண்ண முடியும்? அதான் தெரிஞ்சிருச்சு, வேறு என்ன?
சரியம்மா, உங்கள் அண்ணே வேற மாப்பிள்ளை பார்த்து கெட்டதாம்மா. நீ சமைச்சிரியாம்மா?
இல்லை, நான் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன். உங்கள் பையனை என்னை கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொன்னாலும் நான் இங்கே வந்துடுவேன். உங்கள் பையனை தான் நான் கட்டுவேன்.
நான் கல்யாணம் பண்ணலன்னா இங்கே எப்படி வருவேன்?
வந்து கல்யாணம் பண்ண சொல்லுவேன்.
பண்ண மாட்டேன்னா என்ன பண்ணுவேன்?
சரி போங்க, பண்ணாண்டாம், நான் வீட்டுக்கு போகிறேன். என்னை கொண்டு வந்து விடுங்க.
ஏன்டா அப்படி சொல்லுத?
நான் போயிட்டு வரேன். நீங்கள் என்னை கொண்டு விட வேண்டாம், நான் போயிடுவேன்.
ஏய் லூஸு, சும்மா சொன்னேன் வா.
வேண்டாம், நீங்கள் எப்படி பேசுறீங்க இப்போமே? அன்னைக்கு அப்படி தானே சொன்னீங்க.
அது ஒரு கிண்டலுக்காக அப்படி பேசுறது, அதுக்காக அதை சீரியஸாக எடுத்துகிட்டு இருக்கேன். உன்னைய தவிர யாரையும் கல்யாணம் பண்ண மாட்டேன், போதுமா உனக்கு? இப்படி கல்யாணம் பண்ணணும்னு ஐடியா இல்லைன்னு வச்சுக்கோ, ஆஃபீஸில் எல்லாத்துக்கும் உன்னைய பற்றி எப்படி தெரியும்? நான் ஏன் சொல்ல போகிறேன்?
சரி வாங்க.
ஏம்மா கொண்டு விட்டுட்டு வந்துடுறேன் அவளை.
சரிடா, பார்த்து கொண்டு விட்டுட்டு வா.
சரி போம்மா வா.
உங்கள் அண்ணன் வருவானாம்மா, பொண்டாட்டியை கூட்டு போவேன்?
ஆமாம் அண்ணே, நாளைக்கு வருவான், லாஸ்ட் எக்ஸாம். அப்படி இல்லைன்னா நாளை கழிச்சு வந்துடுவான் அண்ணே. அதனால தான் இன்றைக்கி பார்த்துட்டு போயிடலான்னு வந்தேன்.
சரி சரி, எத்தனை நாள் இருப்பான்னு தெரியுமா?
தெரியலை, ஆனால் அண்ணன் வந்தப்பறம் தான் தெரியும்.
சரி, அப்போ ஒன்று பண்ணுமா, உங்கள் அண்ணன் எத்தனை நாள் இருப்பான்னு கேளு. கேட்டுட்டு வந்துட்டு சொல்லு. சரியாம்மா? எப்படியும் பரீட்சை முடிஞ்ச மறுநாள் கிளம்ப மாட்டாங்களாம்மா? இருப்பாங்களா வீட்டில் எப்படியும்?
இருப்பான்னு தான் நினைக்கிறேன். அப்படி இருந்தாலுமே மறுநாள் சாயந்தரம் தான் கிளம்புவான், நைட்டு தான் கிளம்புவான்.
சரிம்மா, பார்த்து போயிட்டு வா.
ம் சரிங்க அத்தை.
சமாதானப்படுத்தியாச்சு வந்தாங்கச்சா. உண்மையாகவே சமாதானப்படுத்திட்டியா? ஏ ஆமாம் இருமே, சொன்ன நம்ப மாட்டியா? கொஞ்சம் கோவப்பட்டான், மறுபடியும் சமாதானம் ஆகிட்டான். உனக்கு நம்பிக்கை இல்லையா? இரு வந்தாங்க கேளு. நந்தினி, நந்தினி, ஏ நந்தினி, இங்கே வா நீ.
இதோ வர்றேன் மாமா, ஒரு நிமிஷம் இருங்க.
வரும்போது தண்ணி எட்டு வாயேன்.
சரி மாமா, எட்டு வரேன்.
கேட்டியா இருமே, கோவத்துலேருந்து எப்படி பதில் பேசலாம்? வாரன்ட்டுருக்கேன். சரி சரி, சமாதானம் பண்ணால் நல்லதுதான். சரி, எப்போ கிளம்புறேன்? தங்கச்சி அதை பற்றி ஒன்றும் சொல்லி எப்போ கிளம்பணும்னு வேறு தான் கேட்கணும். என்னால் இருந்துட்டு வாரேன். ஏன்னா நீங்களும் அங்கே போயிட்டெல்லாம் அப்புறம் நான் வந்துட்டு ஒன்றை கூட்டு போனோன்னா வரிசை ஓடி இருக்கோம் அம்மாவுக்கு. ஒரு 2 நாள் இருந்துட்டு வரேன். சரிடா வா.
சரி, இங்கே என்ன பண்ணுறீங்க வெளியே வந்து?
புரிய வரலாம், அதான் சரி வரலான்னு வெளியே பார்த்துட்டு இருந்தேன். ஃபோன் பேசிகிட்டு இருந்தேன். என்ன
தான் அவன் வாரேன்னு சொல்லிட்டாலும் அப்புறம் ஏன் வெளியே வந்து நிற்கிங்க?
நேரம் ஆகுதுல, ஃபோன் வேறு கையில் இல்லை. அதான் சரி பார்த்தேன். என்னாச்சுமா? என்னாச்சு, முடியலையா? மறுபடியும் ஒரு மாதிரி இருக்கா உடம்புக்கு? மறுபடியும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரோம்.
வேண்டாம் மாமா, இருக்கட்டும்.
இன்னும் ஏன் இப்படி வந்துருக்க?
சும்மா அதான் நிற்கக்கூடாதான்.
சரி சரி சரி, வரியா வீட்டுக்குள்ளே போவோம்.
இருக்கட்டும், எப்போதும் ரூம்லேயே தான் அடைச்சிருந்த மாதிரி இருக்குது. தோட்டத்துக்கு கூட்டு போங்கன்னா கூட்டு போக மாட்டேங்கிங்க. இப்போ வந்தாலும் கூட்டு போகிறேன்னு சொன்னீங்களா, போயிட்டு வருமா மாமா?
பரிசுக்கெல்லாம் படிச்சுட்டே அப்படி.
நீங்கள் எதுக்கு நிற்க வந்தீங்க? நாளைக்கு வர வேண்டியதானே.
உனக்கெல்லாம் கொழுப்பு கொஞ்சமாக வச்சிருக்கு, சொல்லேன் பார்ப்போம். சரி, கிணத்து கூப்பிட்டு போகிறேன். நாளைக்கு பரிசு முடியட்டும், சாயந்தரம் கூப்பிட்டு போகிறேன். சரியா?
இது என் மாமா.
நீ சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டினா ஓமாமா, இல்லைன்னா யாரோ ஆளை பேர்.
யாரும் இல்லை, அப்பவும் மாமா தான்.
சரி, உடம்புக்கு வேறு எதுவும் டயர்டாக அந்த மாதிரி இருக்கான் சொல்லுமா, ஹாஸ்பிட்டல் போய்ட்டுருமா?
வேண்டாம் மாமா, அதான் சொன்னீங்கல்ல, அலைச்சல்னால அப்படி இருக்கு, பார்த்துக்கலாம் விடுங்க.
முடியலைன்னா சொல்லிடணும் என்ன?
சரி மாமா, நான் சொல்லுதேன்.
சரிம்மா, உள்ளே போனால் வாரேன் போ.
வேண்டாம் மாமா, பிரியா வரட்டும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வாங்க.
சொன்ன கேட்கவே மாட்டா போய் வா. என் கூட தானே இவ்வளோ தூரம் இருந்தேன், அப்புறம் என்ன?
உங்கள் கூட இருந்தால் தானே எனக்கு பிடிக்கும்.
இப்போ ஒரு நிமிஷம் என்னை விட்டு பிரியணும்னு நினைக்க மாட்டேங்க. வேற என்ன கதையே தெரில, கண்டுக்கவே இல்லையேன்னு தெரில.
உங்களை விட்டு எங்கே போக மாட்டேன், இப்போ இல்லை எப்போவுமே.
பார்ப்போம் பார்ப்போம். சரி போம்மா, வெளியிலலாம் இருக்கும்.
நம்ம வீட்டு முன்னாடி தானே மாமா.
சரிதாம்மா, நம்ம வீட்டு முன்னாடி இப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லோரும் பார்த்துட்டு போனால் என்ன சொல்லுவாங்க? வீட்டுக்குள்ளே போக வேண்டியதுன்னு நினைப்பாங்க. அதுக்கு சொல்கிறேன். நான் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போய் பார்த்துட்டு வரேன், பெரிய வரலான்னு.
நானும் அப்போ வாரேன்.
ஏன் நந்தினி இப்படி சேட்டை பண்ணுற? நந்தினி அவன் பாரு.
அச்சோ அண்ணனா, அண்ணன் எப்போ தான்
போச்சு, வசமாக மாட்டிக்கிட்டேன்.
நந்தினி இன்ச்சங்க பாரு.
என்ன மாமா? ஏன் மாமா?
சொன்னதுக்கு உனக்கு கோவம் வருதுல நந்தினி? எல்லாத்துக்குமே உங்கள் அண்ணன் எல்லாத்துக்கும். இப்போ யார் கூட வந்து இறங்குதான்னு பாருப்போம். எவ்வளோ தைரியம் இருந்தால் தெருவில் வந்து இறங்குதா பாரு.
மாமா பார்க்கலையே, யார் மாமா?
வேற யாரு? அவள் ஏதோ திங்ஸ் தானே வாங்க போகிறான்னு சொன்னா நீ?
ஆமாம் மாமா, என்கிட்ட அப்படி தான் சொன்னான். நானும் சரி வாங்கிட்டு வந்தேன்.
திங்ஸ் வாங்கினா போனால் கையில் ஒன்றுமே இல்லை, ஒரு பொருளும் இல்லை.
தெரியலையே மாமா.
எவ்வளோ தைரியம் இருந்தால் அது ஊருக்குள்ள தெருவில் கொஞ்சமாட்டும் உடம்புல அவளுக்கு பயம் இருக்க பாரு. எனக்கு அறை கொடுத்துருக்கேன், மீறி அவ பண்ணுதா பாரு.
மாமா இருங்க மாமா, என்னன்னு கேளுங்க மேல.
எதுவாகவே இருந்துட்டு போட்டோம். உனக்கு கால் பண்ணி சொல்லணுமா வேண்டாமா? இல்லை நம்ம மாமா கால் பண்ணியிருக்க வேண்டியதானே? யா நம்மளாட்டு கால் பண்ணியாட்டு சொல்லியிருக்கலாம்ல மாமாக்கு வந்து கூட்டு போங்கன்னு. சுனில் இருக்கான். அப்படி இல்லைன்னா மாமா மச்சான் யாரையாச்சும் வந்து கூட்டு போய் சொல்லியிருக்கோம். உடம்புல கொஞ்சமாட்டு பயம் இருக்கா பாரு. எப்படி நிற்கா பாருங்க.
மாமா நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க மாமா.
என்ன நீ எப்போண்ணா வந்த?
இப்படி கூப்பிட்டேன்னு வச்சுக்கோ, அரைஞ்சு பல்ல பேத்துருவேன்.
ஏண்ணா ஏண்ணா
இப்படி கூப்பிடுற அளவுக்கு நீ நடந்துக்கிறியா சொல்லு. நீ இப்போ என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்க? எங்கே போன?
மாமா இருங்க. ஏ பிரியா, நீ திங்ஸ் என்ன வாங்க போகிறேண்ணா? என்ன வாங்க போனேன்?
கேட்குறல்ல சொல்லு. என்ன திங்ஸ் வாங்க போன? வாங்கிட்டியா? அதை எங்கே? இப்போ யார் கூட வந்து இறங்குன?
போச்சு அண்ணா, அதையும் கவனிச்சிட்டானா. இறக்கி விடுங்கன்னு சொன்னால் கேட்கான் பாரு, மாட்டி விட்டுட்டு போயிட்டு.
ஓன்ட்ட தான் கேட்டுட்ருக்கேன், யார் கூட வந்து இறங்குன?
அவங்க தான் வந்து விட்டுட்டு போகிறாங்க.
நான் அன்னைக்கு அடித்ததில் என்ன மரியாதை இருக்குது எனக்கு சொல்லு. அன்னைக்கு நான் மறுபடியும் சொல்லிட்டு போனதில் என்ன மரியாதை இருக்குது? நான் இல்லைன்னு தானே இந்த வேலை பார்த்தேன்னு இன்னைக்கு தைரியமா உன்னை நம்பி நானும் வேலைக்கு போனது ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா மரியாதை காப்பாற்றுறேன். உனக்கு தேவையானதை வாங்கி கொடுக்கறதுக்கு மட்டும்தான் நான் தேவை, அப்படி தானே? இப்போ யார்? இப்போ யார்? மாமா பொண்ணு அவ. இப்போ இல்லை, இதுக்கு முன்னாடி வச்சு எனக்கு தெரியாமல் என்கிட்ட கேட்காம என் பர்மிஷன் இல்லாமல் எதுவுமே பண்ண மாட்டான். நான் ஒரு வார்த்தை வேண்டான்னு சொன்னால் கூட போதும், சொல்லக்கூட வேண்டாம், பார்த்தாலே புரிஞ்சுக்கிட்டு அப்படி நடந்துக்குவா. உனக்கு அவளுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது சொல்லு? அவள் எந்த சந்தோஷத்தையும் அவள் அனுபவிக்கலை நான் சொன்னேங்கிற ஒரு காரணத்துக்காக. எனக்கு விருப்பம் இல்லாமல் எதையுமே பண்ணலவா. அவளுக்கு பிடிச்சிருந்தா கூட அதை பண்ணாமல் தான் இருந்தா. ஆனால் உனக்கு எல்லாத்தையும் பண்ணதுக்கு ஃப்ரீடம் கொடுத்தும் நீ நல்ல மரியாதை கொடுக்க. என் மேலே நீ மரியாதை வச்சுருந்தேன்னு வச்சுக்கோ, நான் சொன்னதுக்கப்புறம் நீ இப்படி தைரியமாக ஒரு காரியத்தை பண்ணுவியா சொல்லு? எங்கே போன?
அது அவங்க அம்மா பார்க்கணும்னு சொன்னாங்க. அதுதான் நாளைக்கு நீ வந்துடுவேன்னு பயத்தில் சரி கூப்பிட்டு போங்கன்னு போய் பார்த்துட்டு வந்தேன்.
சூப்பர், இப்படி தான் பண்ணணும். நல்லா பண்ணுற.
அது வீட்டில் போய் பார்த்துட்டு வந்திருக்கேன். யார் கூப்பிட்டாலும் எங்கே கூப்பிட்டாலும் போயிடுவேன். இப்போ நாங்களாம் எதுக்கு இருக்கோம்? ஆ, இனிமேல் மூஞ்சில் முழிச்சிடாத, வெட்டி புளி போட்டுருவான். உன் இஷ்டம் போல் நீ என்ன பண்ணுமோ பண்ணிக்கோ. ஆனால் என்கிட்ட வந்து நீ எதுவும் கேட்டுறாத, என் கண்ணு முன்னாடி நீ வந்துடாத, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
சாரி, நான் இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன். இந்த ஒரு டைம் என்னை மன்னிச்சிருண்ணா.
ஏன் டேக் சாரி வந்து கேட்டுட்ருக்கேன்? ஆ, என்ன சொல்லிட்டு போனேன்? நான் யார் என்கிட்ட சொல்லிட்டு போகிறதுக்கு, என்கிட்ட சாரி வந்து கேட்குறதுக்கு?
பிரியா ஏன் பிரியா இப்படி பண்ணிட்ட நீ? ஆமாம், சத்தம் போட்டிருக்கலாம், நீ அமைதியாக இருந்திருக்கலாம்ல. ஏன் பிரியா உங்க வீட்டுக்கெலாம் போனேன்?
அவங்க கூப்பிட்டுட்டே இருந்தாங்கடி, அதான் சரி அவங்க இருக்கும்போது ஒரு டைம் போயிட்டு வந்துடணும்னு தான் ஒரு மரியாதைக்காக போனேன்.
இப்போ அவங்களே கொண்டு விட சொல்லிட்டேன். எல்லாரும் பார்த்தாங்கன்னா மாமாட்ட கேட்பாங்கல்ல.
நான் பஸ்ஸில் தான் போகிறேன்னு, அவங்க தான் உன்னை எங்கேயும் கொண்டு விட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு இங்கே அவரை கூப்பிட்டு வந்துட்டாங்க.
நந்தினி போக சொல்லு, என் கண்ணு முன்னாடி நம்ம வந்துட சொல்லாத சொல்லிட்டேன்.
மாமா கொஞ்சம் பொறுமையாக இருங்க மாமா, தெரியாமல் பயந்து பண்ணிட்டா விடுங்க.
பயந்து பண்ணிட்டாளா? நீ அடி வாங்காத, பேசாம இரு. நான் சொன்னதுக்கு அவள் பயந்து மரியாதையாக இருக்கிறதா இருந்தால் வீட்டிலலாம் இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வேறு அவனையே கூட்டிகிட்டு வந்து இங்கே விட சொல்லி சொல்லியிருக்கா. அப்போ எவ்வளோ திமிரு அவளுக்கு. நந்தினி ஏற்கனவே சொன்னல அவளை சப்போர்ட் பண்ணாதுன்னு.
சரி மாமா, ஆனால் அவட்ட பேசுங்க.
எதுக்கு பேசணும் சொல்லு? எல்லாரும் என்னை பார்த்தா நல்ல மரியாதையாக பேசுவாங்களா நந்தினி? உனக்கு தெரியாதா? ம், அவளை நான் எவ்வளோ செல்லமாக வளர்த்துருக்கேன். நீயே சத்தம் போடுறதெல்லாம் இந்த தங்கச்சிக்கு நீங்கள் ரொம்ப செல்லம் கொடுக்கீங்கன்னு. ம்,
சரி இருக்கட்டும் மாமா, விடுங்க.
நீங்கள் தான் சொல்கிறத வச்சு நான் யோசிச்சு தான் இருக்கேன் நந்தினி. மரியாதை எவ்வளோ போக சொல்லு நந்தினி, அப்புறம் எனக்கு கோவம் வரும். போக சொல்லு. இனிமேல் என் கண்ணு முன்னாடி வர சொல்லாத, அப்புறம் நீ என் மேலே கோவப்படாத சொல்லிட்டேன்.
அம்மா ஏன் மாமா இப்படி சொல்லுதீங்க? அப்படி சொல்லாதீங்க.
சொன்னால் கேட்பலாமா நீ?
சரி மாமா, நான் கேட்கேன். பிரியா இப்போ கூட மாமா ஏக்கு திரும்ப வெளியே வந்து நிற்கு. வந்த நேரத்துலேருந்து கேட்டுட்டு தான் இருக்குது, பிரியா எப்போ வருவா அப்படின்ட்டு. வந்த உடனே பிரியா எங்கேன்னு தான் கேட்டுச்சு. நான் தான் திங்ஸ் அங்கே போயிருக்கேன் மாமா அப்படின்னு. நீனும் போயிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிச்சு. இப்போ கூட வெளியே வந்து உனக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு. பிரியாட்ட ஃபோன் இல்லை, சரி நான் போய் பஸ் ஸ்டாண்டில் போய் பார்த்துட்டு வரட்டா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு நிற்கு. நீ என்னடானா இப்படி பண்ணிட்டு வந்து நிற்க. மாமாட்டே இன்னொரு டைம் நீ பேசியிருக்கலாம், உனக்காக மாமா சரின்னு சொல்லியிருக்கோம். ஆனால் நீ இப்படி கோவப்படுத்துறிய மாமாவை.
சாரி நந்தினி, நான் இனிமே அப்படி பண்ண மாட்டேன் நான் பேச்ச மீறி.
என்கிட்ட இனிமேல் யாரும் பேச சொல்லாத நந்தினி. சொன்னால் கேளு. யார் யாருக்கு என்ன விருப்பமோ அப்படியே பண்ண சொல்லு, நான் தலையிட மாட்டேன். சரியா? யார் விஷயத்தில் தலையிடணுமோ அவங்க விஷயத்தில் மட்டும் தான் நான் தலையிடுவேன். எல்லா விஷயத்துலையும் நான் இனிமேல் தலையிட மாட்டேன். சரியா? அவங்க விருப்பம் போல் இருக்க சொல்லு. எங்கேனாலும் போகலாம் வரலாம், யார் கூடனாலும் போகலாம் வரலாம், பரவாயில்ல. கேவலப்பட்டாலும் பரவாயில்ல. என் மரியாதையை காப்பாற்ற என் பொண்டாட்டி இருக்கா, என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கானு போதும்.
என்ன சாரி சரிண்ணா.
தெரியுமா என்னம்மா பண்ணிகிட்ருக்க நீ?
சரி பிரியா உள்ளே போ நீ.
நந்தினி, அவங்க விருப்பம் போல் இருக்கட்டும் நந்தினி. நான் எதுவும் சொல்ல மாட்டேன்னு சொல்லிடுறேன். நான் கண்டுக்கவே மாட்டேன். இனிமேல் யார் விஷயத்துலையும் தலையிட மாட்டேன் எக்காரணத்தை கொண்டும். எனக்கு மரியாதை இல்லாத இடத்துல நான் நிற்க மாட்டேன்னு உனக்கு எங்களை தெரியும்ல.
போ பிரியா உள்ளே போ. மாமா சொல்லிகிட்டு இருக்க, உள்ளே போ. அப்புறம் வாரேன் நமக்கு போ.
அந்த எங்கே பாரு.
சொல்லுங்க மாமா.
இனிமேல் இவங்களை பற்றி நீ என்கிட்ட பேசக்கூடாது என்னம்மா? நீ வேணால் பேசணும் பேசிக்க, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். ஆனால் ஏற்கனவே நான் ஊருக்கு போகும்போது ஒன்று சொல்லிட்டு போனாலாமா, சப்போர்ட் பண்ணாதன்னு ஞாபகம் வச்சுக்கோ, புரியுதா? அப்புறம் மாமா உன்ட்டையும் பேச மாட்டேன்.
சரி மாமா, நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன். சரி வாங்க நம்ம ரூமுக்கு போ.
நீ டென்ஷன் எடுக்காத என்ன, எப்போ போல ஹாப்பியாக இரு.
ம் சரி.
நீ எப்படி பண்ணிட்டு வந்து நிற்க பாரு.
சரி விடுங்க, அதே நினச்சி டென்ஷன் ஆகாதீங்க.
இல்லைம்மா, நாளைக்கு நான் எப்படி போய் பேச உங்ககிட்ட நீ சொல்லேன், பொம்பளை பிள்ளைய எப்படி வளர்த்துருக்கீங்கன்னு கேட்பாங்க. வீட்டு வரைக்கும் வந்திருக்கா அப்படின்ட்டு. நான் என்ன பதில் சொல்ல சொல்லு? இப்போ யார் வீட்டுக்குனாலும் போவாங்களா கூப்பிட்டா அப்படி கேட்டால் நான் என்ன பதில் சொல்ல? நீனே சொல்லு.
புரியாமல் பண்ணிட்டேன், என்ன செய்ய?
ஊரில் இருக்கும்போதெல்லாம் நாங்கள் 3 பேரில் யாராச்சும் கொண்டு விடுதலாமா, விட்டுட்டு தானே கூப்பிட்டு வரோம். இவ்வளோ கவனமாக பார்த்துக்குறோங்களா? இவ்வளோ இவ்வளோ பார்த்துட்டு ஊரில் எல்லாரும் இந்த விஷயம் தெரிஞ்சால் என்னை என்ன சொல்லுவேன்னா சொல்லு. என்னமோ பெருசாக அக்கறையாக கூட்டி கொண்டு விட்டா கூட்டி கொண்டு வந்தான் ஆனால் பாரு என் தங்கச்சி இப்படி இருக்கா அப்படின்னு கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா சொல்லு? நான் பார்த்ததுல அப்படி என்ன மரியாதை இருக்குது? எல்லாரையும் சந்தோஷமாக பார்த்துக்கணும் தானே நான் நினைக்கிறேன். நீனே சொல்லு, எல்லா சந்தோஷம் என்னவோ அதை சொல்ல நான் நிறைவேற்றுறேன்னு சொல்லிட்டு இருக்கேன் எல்லாத்துட்டையும். அவளுக்காக நான் யோசனை பண்ணிட்டு தான் இருக்கேன். சரி பேசி தான் பார்ப்போமா ஒரு டைம் அப்படின்னு
அப்படியா மாமா, அந்த அண்ணாட்ட பேச போகிறீங்களா?
அப்படி தான் யோசித்தேன். என்ன பண்ணுறோம், குடிக்க மாட்டேன்னு சொல்லுதானா என்ன ஏதுன்னு ஒரு பேசி பார்ப்போம், பேசுகிறத வச்சு புரிஞ்சுக்கலான்னு ஒரு ஐடியா போட்டேன். நீங்கள் எல்லோரும் சொன்னீங்களா, அதுக்காக தான். சரி அவள் சந்தோஷம் எனக்கு முக்கியம் இல்லாமா அப்படி இருந்தும் சரி நாங்கள் எல்லோரும் இருக்கோம்ல பார்த்துக்குவோம் அவளை அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் தான் இந்த முடிவு எடுத்தேன். ஆனால் இவ இப்படி பண்ணிட்டு வந்து நிற்கான்.
சரி அப்போ போய் பேசுங்களேன் மாமா.
இனிமேல் நான் போய் பேச மாட்டேன். அவள் எனக்கு மரியாதை கொடுத்தவ இருந்திருந்தானா கண்டிப்பாக நான் பேசியிருப்பேன். அவள் என்ன வேண்டாத்தானே இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கான். அவளே பண்ணிக்கிட்டு விட்டுரு, நான் கண்டுக்க மாட்டேன். நான் இனிமேல் அவள் விஷயத்தில் தலையிடவே மாட்டேன்.
அப்படி சொல்லாதீங்க மாமா.
தெரியுமா அவளை நான் என்ன சொன்னேன்? சப்போர்ட் பண்ணாதான் சொன்னலாம்.
நீங்கள் பேசாமல் இருந்தால் ரொம்ப வருத்தப்படுவாள்ல மாமா.
அப்படி அவளுக்கு தோணுச்சுன்னா அவள் இந்த மாதிரி பண்ண மாட்டாளாமா? என்கிட்ட மறுபடியும் வந்து பேசியிருப்பாள்ல. ம், உங்ககிட்ட சொல்லியாச்சும் என்கிட்ட பேசியிருக்கலாம்ல. ம், நாளைக்கு வருவேன்னு தெரியும். அப்படி இல்லைன்னா நாளை கழிச்சு கண்டிப்பாக வருவேன்னு அவளுக்கே தெரியும்.
பேசிட்டு அதுக்கப்புறம் நான் சொல்கிறத பார்த்துட்டு அவ இந்த மாதிரி பண்ணியிருந்தா கூட ஓகே தான்.
அப்போ பேச மாட்டீங்களா மாமா?
நான் பேச மாட்டேனே தெரியும். இனிமேல் அவ விஷயத்தில் நான் தலையிட மாட்டேன். அவளுக்கு நான் பண்ணுறது நல்லதில்லைன்னு தானே அவன் நினச்சிட்ருக்கான். அவளுக்கு நல்லதுன்னு அவளே பண்ணிக்கிட்டு தான். சரி பண்ணிட்டு போட்டு விடு. நீ எப்போ போல் ஹாப்பியாக என்னமா? டென்ஷன் எடுக்காத என்னம்மா? அவன் நம்ம யாரும் வேண்டாம் தானம்மா அப்படி பண்ணிகிட்ருக்கான். அப்புறம் நீ அவளை பற்றி டென்ஷன் எடுக்க, நீ எப்போது போல் ஃப்ரீயாக இரு. இனிமேல் நீ அவளை பற்றி என்கிட்ட பேசவோ அவளை பற்றி டென்ஷன் எடுக்கிறத பார்த்தேன்னு வச்சுக்கோ. பார்த்துக்கா, நான் சொல்ல மாட்டேன். சரி வாப்போம்.
எங்கே?
எங்கேயா? என் மாமியார் வர சொன்னாங்கல்ல, வா போவோம்.
உங்கள் மாமியாரை வர சொன்னால் போங்க நீங்கள்.
நான் எப்படி போவேன் என் பொண்டாட்டி இல்லாமல்?
பொண்டாட்டி இல்லாமல் தானே 3 நாள் அங்கே இருந்தியே, அப்புறம் என்ன?
திருப்பி திருப்பி அதே சொல்லிட்டு இருக்காத. வாமா போயிட்டு வரோம். சந்தோஷம் ஏதாச்சும் குறையிற மாதிரி தெரிஞ்சது அதுக்கப்புறம் தான் இருக்கு உனக்கு. நான் என்ன சொல்கிறேன்னா, நீ அவட்ட பேசாத. நீ பேசணும்னு வச்சுக்கோ, அதே மைண்ட் செட்டப்பில் தான் இருப்ப. பேசாத.
மாமா அவ ரொம்ப வருத்தப்படுவா, நானும் பேசட்டா?
அப்படியா? போ பேசு. நான் இவ்வளோ தடவை சொல்லிகிட்ருக்கேன், என்னை மீறி என் முன்னாடி எதுவும் செய்ய மாட்டான்னு.
சரிப்பா, நான் பேசலை போதுமா?
எதுக்கு தெரியுமா சொன்னேன்? அவட்ட பேசணுன்னா நீ அவள் பேசுவாளாம், வருத்தப்படுவாம்மா. அதையும் நினச்சி நீனும் வருத்தப்பட்டுட்டே இருப்ப, சந்தோஷமாகவே இருக்க மாட்டே. அதுக்கு தான் அப்படி சொன்னேன். எனக்கு ஒரு சந்தோஷம் முக்கியம் இல்லாமா? ம், நீ நான் சந்தோஷமாக பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். அவள் சந்தோஷமாக எனக்கு முக்கியம்தான். ஆனால் அவள் தான் என்னை மதிக்கலையே, பிறகு என்ன செய்ய சொல்லுவேன்?
நான் வேணா ஒரு டைம் சொல்லி புரிய வைக்கட்டா?
நீ போய் அவளுக்கு சொல்லி புரிய வைக்க வர, அவளுக்கும் புரியலுக்கும் புரியும் போதே உனக்கு புரியல மக்கு. நீ இப்போ அவளுக்கு போய் சொல்லி புரிய வைக்க போகிற மக்கு. இப்போ என்கிட்ட அடம் முடிச்சு கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொன்னால் கூட நான் பண்ணி வச்சிருவேன். ஆனால் இவன் இந்த மாதிரி திட்டுத்தனம் பண்ணிட்டு இருக்காள். அப்போ என்னை மதிக்காம தானே பண்ணிகிட்டு இருக்கான்.
அப்போ இப்போ என்ன பண்ண போகிறீங்க? அவளுக்கு அப்போ கல்யாணம் பண்ணி வைக்கலையா?
அதான் அவளே முடிவு பண்ணிட்டால. அவள் முடிவு பண்ணி தானே நடந்துக்கிட்டு இருக்கா. அப்படியே நடந்துக்கிட்டு விடு. அவளை பற்றி பேசாம தானே சொல்லிட்டு இருக்க. அப்புறம் அவளை பற்றி தான் கவலைப்பட்டுட்டு இருக்கா, என்னைய பற்றி கவலைப்பட மாட்டியா?
என் மாமாவுக்கு என்ன தேவை?
என்ன தேவை தெரியாதா?
இப்போ தான் மாமியார் வீட்டுக்கு போகிறேன்னே.
போமா. ம்,
நான் வரலப்பா, படிக்க போகிறேன்.
அதெல்லாம் ரொம்ப கலத்தனம். என்ன வேணும்னு கேட்டுட்டு இப்போ நான் படிக்க போகிறலாம். தொலைச்சி போட்டேன் வா.
மாமா நான் டயர்டாக இருக்கேன் மாமா.
நீ டயர்டாக தான் இருக்க. நீ சொல்கிறதுலே தெரியுது எந்த அளவுக்கு டயர்டாக இருக்க. டயர்டாக இருக்கவா களைப்பாக சொல்லுவான்னு இருக்கு. நான் டயர்டாக இருக்கேன்னு ரொம்ப உசாராக சொல்கிறத ஊறிச்சு போட்டேன் சொல்லவா.
மாமா நைட்டு போமாங்க, அப்போ வந்துடலாம்.
அங்கே போய் உட்காந்து கதை பேசிட்டு படிக்காமல் மாமா நீங்கள் வந்துட்டு என்னால் தான் நான் படிக்கவே முடியலைன்னு சொல்லுதுக்கு.
கரெக்டு மாமா, நீங்கள் எந்தனா படிக்க மாட்டோம்ல, அப்புறம் ஏக்கு நீங்கள் வந்தியே?
உன்னை கொன்னே விடும் பார்த்துக்கா. அடி வாங்க போகிற நீ. என்ன சொன்ன நீ? நீங்கள் இருந்தாலும் படிப்பேன், சந்தோஷமாக இருந்தாலும் படிப்பேன். நேரத்துக்கு நேரம் பேசு, என்ன மாற்றி மாற்றி.
இந்த சேட்டை இல்லாமல் தான் ரொம்ப மிஸ் பண்ண 3 நாளாக. ரூமில் ரொம்ப ஒரு மாதிரி ஆகிட்டுமா நீ இல்லாமல். இதுக்கு முன்னாடி உங்கள் அண்ணன் ரெண்டே பேர் பண்ணுவேன். அதுக்கப்புறம் நீ வந்துட்டலாம். நீ இப்போ இல்லாமல் ரொம்ப போர் அடிச்சிட்டு.
போர் அடிக்குதா? அடிக்கிடலா?
சரி வாம்மா, வீட்டுக்குள்ளே போயிட்டு வா.
சரி சொல்லுங்க மாமா, அங்கே போமா எப்படி?
படிச்சிட்டியா?
இல்லை, எனக்கு கொஞ்சம் இருக்குது.
சரி படித்து முடிங்க, போவோம். என்ன இன்னும் நாளைக்கு போவோமா?
ம் சரி, அப்போ நாளைக்கு போவோம்.
சரி வாங்க.